துயரமான Karur பேரிடர்ச்சிக்கு பின் TVK தலைவர் விஜய் தனது அரசியல் பயணம் மீண்டும் தொடங்க உள்ளார். இந்த முயற்சிக்கு புதிய தொடக்கம் December 4 சேலத்திலான ஒரு மகப் போட்டி மூலம் வருகின்றது. Karur சம்பவத்திலிருந்து சில விகிதங்களில் TVK அனைத்து பொதுக்கூட்டங்களை நிறுத்தியிருந்தது. தற்போது விஜய் புதிய திட்டத்துடன் திரும்ப வீக்டே ஒன்லி வாரத்தின் நடுநாள்களில் பிரசாரம் செய்ய திட்டமிட்டுள்ளார். TVK அதிகாரிகள் சேலம் மாநகர காவல்துறைக்கு ஒரு பட்டறை கோரிக்கை வழங்கியுள்ளனர். December 4 இந்த தேதி ஃபோர்ட் மேடான், போஸ் மேடான் அல்லது சீலாநாயக்கன்பட்டி திறந்த நிலம் போன்ற இடங்களில் கூட்ட நிகழ்வு நடத்த முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த ரேலிக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள், கூட்டாட்சி மற்றும் கூட்ட நிர்வாகம் குறித்து TVK ஏற்கனவே கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த புதிய அரசியல் சூழலியல் பழவழிவுக்கு ஒரு மீள்தூண்டுதல் என்று கூறப்படுகிறது. Karur சம்பவத்துக்கு பிறகு கட்சி உள்ளமைப்பை மறுசீரமைக்க முயற்சி செய்கிறது. விஜயின் அரசியல் பயணம் மீண்டும் நகர தோராயமாக புதிய படி எடுக்கும் போது அவருடைய புதிய தினசரி ரயில் நிகழ்வுகள் அவர்களது இரணன் மீட்பு முயற்சிக்கான உத்வேகம் காட்டியது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த ரேலி உறுதிப்படுமா? வின் மீள்திறன்மா அல்லது சவாலாகும்? கீழே உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். வீடியோவை லைக், ஷேர் செய்யவும், மேலும் தமிழன் சேட்டி ஐ Subscribe செய்ய மறக்காதீர்கள்.